நாட்டில் 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக நடைபெற்று முடிந்த தேர்தலில் 265 உள்ளூராட்சி மன்றங்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி தனி கட்சியாக வெற்றி பெற்றுள்ளது. எனினும் அவற்றில் 116 உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை பலத்தை ஆளும் கட்சி பெற்றுள்ளது. 120 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான சபைகளில் ஆளும் கட்சி பெரும்பான்மை பலத்தை பெற்றுக் கொள்ளவில்லை. அதேபோன்று 29 உள்ளூராட்சி மன்றங்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தியும் ஏனைய எதிர்க்கட்சிகளும் சமமான ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளன. அந்த வகையில் 265 உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ள போதிலும் அவற்றில் 149 உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதில் அக்கட்சி நெருக்கடி நிலையை எதிர்கொண்டுள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி 14 உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றியுள்ளது. மறுபுறம் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழ் தேசிய கட்சிகள் அமோக வெற்றி ஈட்டியுள்ளன. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை பார்ப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும்.